Hello kutties, welcome to our channel Learn and Draw with Neha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது wild animals. Wild animals என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Lion சிங்கம்,
Lion சிங்கம்,
டைகர் புலி,
டைகர் புலி,
ஜிராஃபி ஒட்டகச்சிவிங்கி,
ஜிராஃபி ஒட்டக சிங்கி,
ஜீப்ரா வரிக்குதிரை,
ஜீப்ரா வரி குதிரை,
மங்கி குரங்கு,
மங்கி குரங்கு,
எலிஃபண்ட் யானை,
எலிஃபண்ட் யானை,
பாண்டா பனிக்கரடி,
பாண்டா பனிக்கரடி,
தோல் செந்நாய்,
தோல் செந்நாய்,
கொரில்லா மனித குரங்கு,
கொரில்லா மனித குரங்கு,
ஸ்லெண்டர் லோரிஸ் தேவாங்கு, கங்காரு பைமான்,
ஸ்லெண்டர் லோரிஸ் தேவாங்கு, கங்காரு பைமான்,
ரைனோசிரஸ்
ரேஞ்சர்ஸ் காண்டாமிருகம், சீதா சிறுத்தை புலி,
காண்டாமிருகம், சீதா சிறுத்தை புலி, ஃபாக்ஸ் நரி,
ஃபாக்ஸ் நரி,
பியர் கரடி,
பியர் கரடி,
டீர் மான்,
டீர் மான்,
ஹிப்போபோட்டமஸ் நீர் யானை,
ஹிப்போபோட்டமஸ் நீரானை,
யாக் கவரிமா,
யாக் கவரிமா,
பைசன் கழுமாடு,
பைசன் காளமாடு,
பபூன் கூர்முசு,
பபூன் குர்முசு,
ஸ்டாக் ஆண் கலைமான்,
ஸ்டாக் ஆண் களிமான்,
சிம்பான்சி வாலில்லா ஆப்பிரிக்க மனித குரங்கு,
சிம்பன்சி வாலிலா ஆப்பிரிக்க மனித குரங்கு,
உல்ஃப் ஓநாய்,
புல் ஓநாய்,
போலார் பியர் பனிக்கரடி,
போலார் பியர் பனிக்கரடி,
கோலா கோவாலா,
கோலா கோவலா,
போர் ஆண் காட்டு பன்றி,
போர் ஆண் காட்டு பன்றி,
ஹேனா கழுதை புலி,
ஹேனா கதைப்புலி,
பார்க்குபைன் முள்ளம்பன்றி,
பாக்குப்பைன் முள்ளப்பன்றி,
crocodile முதலை,
கொக்கடை முதலை,
பிளாக் பேந்தர் கருஞ்சிறுத்தை,
பிளாக் பேந்தர் கருஞ்சிறுத்தை,
பூமா மலைச்சிங்கம்,
பூமா மலைசிங்கம்,
ஜாக்கல் குள்ளநரி,
ஜேக்கல் குள்ளநரி,
ஸ்குரில் அணில்,
சுளிர் அணில்,
Leopard புள்ளி சிறுத்தை.
Leopard புள்ளி சிறுத்தை.
மூஸ் ஏலகம்.
மூஸ் ஏலகம்.
ஜாகுவார் சிறுத்தை.
ஜகுவார் சிறுத்தை.
கேரக்கல் கரகால் பூனை.
கரக்கால் கற்கால் பூனை.
ரக்கூன் அணில் கரடி.
ரக்கூன் அணில் கரடி.
லினக்ஸ் சிவிங்கி பூனை.
லினஸ் சிங்கி பூனை.
சிப்மங்க் செவ்வெழில்.
சிப்மங்க் செவலில்.
ரெட் பாண்டா சிவப்பு பாண்டா.
ரெட் பாண்டா சிவப்பு பாண்டா.
வைல்டு டாக் காட்டு நாய்.
வைல்ட் டாக் காட்டு நாய்.
ஆன்டிலோப் ரலைமான்.
ஆன்டிலோப் லொல்லைமான்.
மங்கூஸ் கீரிப்பிள்ளை.
மங்கூஸ் கீரி பிள்ளை.
மார்டன் கீரி.
மாற்றன் கீரி.
ஆண்ட் ஈட்டர் அழுங்கு.
அண்ட் ஈட்டர் அலங்கு.
ஹெட்ஜ்ஹாக் முள்ளெலி.
ஹெட்ஜ்ஹாக் முள்ளெலி.
வைல்டு ஷீப் காட்டு ஆடு.
வைல்ட் ஷீப் காட்டாடு.
ஸ்லோத் வன்ம கரடி.
ஸ்லோத் பொம்மை கரடி.
ரெயின்டீர் துருவமான்.
ரெயின்டீர் தூரமாம்.
ஒகாப்பி வரிமான்.
ஒக்கபி வடிமான்.
ஒபோசம் பைகீரி.
ஒப்பசம் பைக்கீரி.
ஆர்ட்வார்க் எறும்பு கரடி.
ஆர்ட்வார்க் எறும்பு கரடி.
டேபிர் தும்பி பன்றி.
டாப்பர் தும்பி பன்றி.
மீர்கட் பாலைவன கீரி.
மீர்கட் பாலைவன கீரி.
வாம்பட் வலை பைவிலங்கு.
வம்பட் வலை பைவெலுங்கு.
டைனோசர் தொன்மா.
டைனோசர் தொன்மா.
அட்டர் நீர்நாய்.
அட்டர் நீர்நாய்.
ஐபெக்ஸ் காட்டு ஆடு.
ஐபஸ் காட்டாடு.
லெமுர் வரிவால் லெமுர்.
ரமூஷ் வடிவால் ரமூர்.
ஆக்ஸ் எருது.
ஆஸ் எருது.
ஆர்மடிலோ நல்லங்கு.
ஆண்விலோ நல்லங்கு.
ஹேர் புலி முயல்.
ஹேர் புலி முயல்.
மோல் அகலெலி.
மோல் அகலெலி.
அலிகேட்டர் ஆட்பிடியன்.
அலிகேட்டர் ஆட்பிரியன்.
மானிட்டர் லிசார்டு உடும்பு.
மானிட்டர் லிசார்ட் உடும்பு.
கேமல் ஒட்டகம்.
கேமல் ஒட்டகம்.
ஒரெக்ஸ் ஆப்பிரிக்க மரிமான்.
ஒரிக்ஸ் ஆப்பிரிக்க அனிமன்.
எல்க் ஏலகம்.
ஏல் ஏலகம்.
Badger தகசு.
Badger தகசு.
African elephant
African elephant ஆப்பிரிக்க யானை.
ஆப்பிரிக்க யானை. கொமோடோ டிராகன் கொமோடோ உடும்பு.
கொமரு டிராகன் கொமரு உடும்பு.
பியர்டட் டிராகன் பறக்கும் நாகம்.
பியர்டட் டிராகன் பறக்கும் நாகம்.
ஃப்ளையிங் ஸ்குரில் பறக்கும் அணில்.
ஃப்ளையிங் சுடில் பறக்கும் அணில்.
பீவர் நீரெலி.
பியர் நீரெலி.
வைல்டு புல் காட்டெருது.
ஒயிட் புல் காட்டெருது.
ஸ்குரில் மங்கி அணில் குரங்கு.
சுடில் மங்கி அணில் குரங்கு.
குயினே பிக் கினிப்பன்றி.
குயினி பிக் கினிப்பன்றி.
பாப்கேட் குருவால் பூனை.
பாப்கேட் குடுவால் பூனை.
மார்கோர் திருகு கொம்பு ஆடு.
மார்கோர் திருகு கொம்பு ஆடு.
சீல் கடல் நாய்.
சீல் கண்ண கரநாய்.
ஸ்கங்க் பிசிறி.
சங்க் பிசிறி.
சர்வல் புலிப்பூனை.
சர்வல் புலிப்பூனை.
மமோத் கம்பளி யானை.
மமோத் கம்பளி யானை.
லமா ஒட்டக எருது.
லமா ஒட்டக எருது.
லைகர் அரிப்புலி.
லைகர் அரிப்புலி.
லெமிங் துருவாகு.
லெமிங் துருவாகு.
உக்காரி சேமுகி.
உக்காரி சேமுகி.
லங்கூர் முசு.
லங்கூர் முசு.
சாமலியன் பச்சோந்தி.
சாமலியன் பச்சோந்தி.
அனகோண்டா ஆனை கொன்றான்.
அனகோண்டா ஆனை கொன்றான்.
சாலமண்டர் வேம்பா.
சலமண்டர் வேம்பா.
சிவட் புனுகு பூனை.
சிவட் புழுக்கு பூனை.
கோஆட்டி கோணி நாவி.
கோட்டி கொனிநவி.
எலாண்ட் அரி மேலகம்.
எலான் ஹரி மலகம்.
கெக்கோ கரட்டை.
கக்கோ கரட்டை.
வலபி குறும்பைமான்.
வலபி குடும்பைமான்.
வீசல் மரநாய்.
வீசல் மரநாய்.
கசல் நவ்வி.
கசல் நவ்வி.
இகுவானா பேரோந்தி.
இகுவானா பேரந்தி.
கிங் கோப்ரா ராஜநாகம்.
கிங் கோப்ரா ராஜநாகம். எயிட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்தாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.